A D S Tamil info நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நம்முடைய A D S Tamil info சேனலில் தொடர்ந்து நாம் பல பதிவுகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கி நாம் இந்த காணொளியில் பார்க்க இருப்பது, வீட்டில் பரணி தீபம் ஏற்றுவதால் நமக்கு என்ன நன்மை கிடைக்கும், இந்த ஆண்டு பரணி தீபம் எப்போது வருகிறது, இந்த நாளில் வீட்டில் எப்படி பரணி தீபம் ஏற்ற வேண்டும், திருக்கார்த்திகை தீபம் எப்படி ஏற்ற வேண்டும், பாஞ்சராத்திர தீபம் எப்படி ஏற்ற வேண்டும் என்பதை இங்கு தெரிந்து கொள்ளலாம். ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. பழமையான திருக்கார்த்திகை தீபத் திருவிழா. நம் மனித வாழ்வில் தீபம் என்ற ஒன்று இன்றியமையாததாக இருந்து வருகிறது. விளக்கை எப்படி ஏற்ற வேண்டும், அதன் தீபம் எப்படி இருக்க வேண்டும் என்பதும் கூட புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. தமிழ்நாடு, கேரளா, இலங்கை மட்டுமின்றி உலகெங்கிலும் உள்ள இந்துக்களால் அனுசரிக்கப்படும் தீபத் திருவிழாவான இது தமிழ் மாதமான கார்த்திகை மாதத்தில் கொண்டாடப்படுகிறது. திருக்கார்த்திகை தீபத் திருநாள் உலகெங்கிலும் உள்ள இந்து மக்களால் காலங்காலமாக கொண்டாடப்படும் ஒரு பழமையான பண்டிகையாகும். சங்க இலக்கியங்களிலும் புராண கதைகளிலும் கூட திருக்கார்த்திகை திருநாள் பற்றி கூறப்பட்டிருக்கிறது. திருவாரூரில் பிறந்தால் முக்தி, சிதம்பரத்தை தரிசித்தால் முக்தி, காசியில் இறந்தால் முக்தி. ஆனால் நம் மனதால் நினைத்தாலே முக்தி தரும் தலம்தான் இந்த திருவண்ணாமலை. பஞ்சபூத தலங்களில் அக்னி தலமாக விளங்கும் திருவண்ணாமலை. இந்த திருக்கோயில் தேவார பாடல் பாடப்பட்ட இருநூத்தி எழுபத்தி நாலு சிவாலயங்களில் இது இருநூத்தி முப்பத்தி மூணாவது தேவா தேவார தலமாகும். இக்கோயிலை பற்றிய சிறப்புகள் ஒன்றல்ல இரண்டல்ல ஓர் ஆயிரம் இருக்கின்றன. கார்த்திகை தீப திருநாளில் திருவண்ணாமலையில் ஏற்றப்படும் மகாதீப திருவிழாவில் கலந்து கொள்ளும் வாய்ப்பு கிடைத்தால் நிச்சயம் அதை தவறவிடாதீர்கள். கார்த்திகை மாதமே தீபங்களுக்குரிய மாதமாகும். இந்த கார்த்திகை மாதம் முழுவதும் வீட்டு வாசலில் தீபம் ஏற்றி வழிபடும் வழக்கம் சிலரிடம் உள்ளது. ஆனால் பெரும்பாலானவர்கள் திருக்கார்த்திகை துவங்கி மூன்று நாட்கள் வீடு முழுவதும் விளக்கேற்றி வழிபடும் வழக்கத்தை கடைபிடித்து வருகின்றனர். உண்மையில் திருக்கார்த்திகைக்கு முதல் நாள் பரணி தீபம், திருக்கார்த்திகை அன்று தீபம், திருக்கார்த்திகைக்கு மறுநாள் பாஞ்சராத்திர தீபம் என மூன்று நாட்கள் விளக்கு ஏற்றுவதே சரியான முறையாகும். இதில் பரணி தீபம் யமதர்ம ராஜாவிற்காகவும், திருக்கார்த்திகை தீபம் சிவபெருமானுக்காகவும், பாஞ்சராத்திர தீபம் பெருமாளுக்காகவும் ஏற்றுகின்றோம். கோவிலில் மட்டுமல்லாது வீடுகளிலும் திருக்கார்த்திகைக்கு முந்தைய நாள் பரணி தீபம் ஏற்றப்பட வேண்டும். இதற்கு என்ன காரணம்? பரணி தீபம் ஏற்றும் முறை எப்படி வந்தது? மனிதர்கள் தெரியாமல் செய்த பாவங்கள் தீருவதற்கு பரிகாரமாக என்ன செய்ய வேண்டும் என்பதை யமதர்மராஜா நசிகேதன் என்பவருக்கு உபதேசித்த வழிகளில் ஒன்றுதான் பரணி தீபம்.
கார்த்திகை மாதத்தில் வரும் பரணி நட்சத்திரம் அன்று எவர் ஒருவர் தீபம் ஏற்றி வழிபடுகிறாரோ அவரும் அவரது முன்னோர்கள் மற்றும் சந்ததியினர் தெரியாமல் செய்த பாவங்கள் அனைத்திலும் இருந்து விடுபட்டு யமவாதனையின்றி நலமுடன் வாழ்வார்கள் என்றார். அது மட்டுமல்ல, மார்கழி மாதம் என்பதே தேவர்களின் விடியற்காலை நேரம் என சொல்லப்படுவதால் அதற்கு முன்பு வரும் கார்த்திகை மாதம் அவர்களுக்கு இருளாக இருக்கும். அந்த சமயத்தில் நாம் வீடுகளில் தீபம் ஏற்றி வழிபடுவதால் நமக்கு ஏற்படும் துன்பங்கள் நீங்கி தேவர்களின் அருள் கிட்டும். குறிப்பாக மகாலட்சுமி தாயாரின் அருள் கடாட்சம் கிடைக்கும். விளக்கு ஏற்றும் முறை. விளக்குகள் புதியதாக வாங்கிக் கொள்ளுங்கள், அதுவே சிறந்தது. அல்லது போன வருடம் கார்த்திகை தீபத்திற்கு உபயோகப்படுத்திய பழைய விளக்குகளை பயன்படுத்தலாம். ஆனால் கருமையாக வெடித்த உடைப்பட்ட விளக்குகளை பயன்படுத்த வேண்டாம். ஏற்ற வேண்டிய விளக்குகள் அனைத்தையும் முந்தைய நாளே ஒரு அரை மணி நேரம் சுத்தமான நீரில் போட்டு வைத்து கழுவி காய வைத்து சுத்தம் சுத்தம் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். துடைத்து மஞ்சள் குங்குமம் விட்டு மங்களகரமாக தயார் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். பஞ்சு திரி பயன்படுத்துங்க, அதுவே சிறந்தது. விளக்கு ஏற்றும் போது அதற்கு விளக்கெண்ணெய், பசு நெய் அல்லது நல்லெண்ணெய் மட்டும்தான் பயன்படுத்த வேண்டும். மீதி எண்ணெய்களில் விளக்கு ஏற்றக்கூடாது. அதனால் எந்த நன்மையும் இல்லை. இந்த ஆண்டு பரணி தீபம் டிசம்பர் பன்னிரெண்டாம் தேதி அன்று வியாழக்கிழமை வருகிறது. டிசம்பர் பன்னிரெண்டாம் தேதி காலை எட்டு மணி இருபது நிமிடத்திலிருந்து டிசம்பர் பதிமூணாம் தேதி காலை ஆறு மணி ஐம்பது நிமிடம் வரை பரணி நட்சத்திரம் உள்ளது. யமதர்மராஜாவிற்கு பிரியமான பரணி நட்சத்திரம் அன்று நாம் வாழும் போதும் வாழ்க்கைக்கு பிறகும் துன்பமில்லாமல் வாழ மாலை ஆறு மணிக்கு பிறகு விளக்கேற்ற வேண்டும். இது பஞ்சபூத தத்துவத்தை உள்ளடக்கியதாகும். உலகில் உள்ள பஞ்சபூதங்களும் ஒழுங்காக செயல்பட குறைந்தது ஐந்து விளக்குகள் ஏற்ற வேண்டும். ஒரு தாம்பாளத்தில் அல்லது மனைப்பலகையில் ஐந்து முக நட்சத்திர கோலமிட்டு அதன் மீது இந்த விளக்குகளை ஏற்றலாம். அகல் விளக்கின் திரிகள் வெளிப்புறமாக இருக்கும்படி வைத்து, குத்து விளக்கில் திரிகள் எப்படி இருக்குமோ அப்படி வைத்து வட்ட வடிவம் வட்ட வடிவமாக ஐந்து தீபங்கள் ஏற்ற வேண்டும். பூஜை அறையில் வழக்கமாக ஏற்றும் தீபங்களுடன் சேர்த்து இந்த ஐந்து தீபங்களையும் ஏற்ற வேண்டும். ஒரு சந்தேகம் அனைவருக்கும் வரும். முதலில் எங்கே தீபம் ஏற்ற வேண்டும்? வாசற்படியிலேயா அல்லது பூஜையிலே பூஜை அறையிலேயா? முதலில் வாசற்படியில் தீபம் ஏற்றிவிட்டு அதன் பிறகு பூஜை அறையில் தீபம் ஏற்றுவதுதான் சரியான வழிமுறை. பரணி தீபத்திற்கு அடுத்த நாள் டிசம்பர் பதிமூணாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று திருக்கார்த்திகை தீப திருநாளில் அருணாச்சலேஸ்வரர் கோயிலில் மகாதீபம் ஏற்றப்பட்ட பின்னரே நாம் அனைவரும் நம் வீட்டில் தீபங்களை ஏற்ற வேண்டும். இந்த நாளில் சிவபெருமான் நாம் ஏற்றும் ஜோதி வடிவத்தில் காட்சி தருகிறார். கிழக்கு நோக்கி தீபம் ஏற்றினால் கஷ்டங்கள் விலகும். மேற்கு நோக்கி தீபம் ஏற்றினால் கடன் தொல்லை நீங்கும். வடக்கு திசை நோக்கி தீபம் ஏற்றினால் திருமண தடை அகலும். எக்காரணம் கொண்டும் தெற்கு திசை நோக்கி விளக்கு ஏற்றக்கூடாது. தீபத் திருநாளன்று குறைந்தபட்சம் இருபத்தி ஏழு தீபங்கள் ஏற்ற வேண்டும். இந்த இருபத்தி ஏழு விளக்குகள் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை குறிக்கிறது. இருபத்தி ஏழு விளக்குகள் ஏற்ற முடியாதவர்கள் குறைந்தது ஒன்பது தீபங்களை ஏற்றலாம். முக்கியமாக ஒற்றைப்படை எண்ணிக்கையில் விளக்கை ஏற்றுவது சிறப்பு. வீட்டு வாசலில் லட்சுமியின் அம்சமான குத்து விளக்கில் தீபம் ஏற்றுவது நல்லது.
திருக்கார்த்திகை திருநாளன்று நெல்பொரியை நைவேத்தியமாக படைத்தால் சிவனருள் கிடைக்கும் என்பது ஐதீகம். திருக்கார்த்திகை தீபத்திற்கு அடுத்த நாள் டிசம்பர் பதினாலாம் தேதி சனிக்கிழமை அன்று பாஞ்சராத்திர தீபம் பெருமாளுக்காக ஏற்ற வேண்டும். பெருமாளுக்கு பிரியமான ரோகிணி நட்சத்திரம் அன்று மாலை ஆறு மணிக்கு பிறகு விளக்கேற்ற வேண்டும். குறைந்தபட்சம் ஐந்து விளக்குகள் ஏற்ற வேண்டும். ஒரு தாம்பாளத்தில் அல்லது மனைப்பலகையில் ஐந்து முக நட்சத்திர கோலமிட்டு அதன் மீது இந்த விளக்குகளை ஏற்றலாம். பிரசாதம் மற்றும் வழிபாடு. உங்களால் சுவாமிக்கு என்ன செய்ய முடியுமோ அதை செய்து வைத்து வழிபாடு செய்யலாம். சர்க்கரை பொங்கல், பால் பாயாசம், கொழுக்கட்டை, சுண்டல் அல்லது சிவபெருமானுக்கு மிகவும் பிடித்த பொரி உருண்டை செய்து வைத்து படைக்கலாம். இதற்காகவே கடைகளில் அன்றைய தினத்தில் கார்த்திகை பொரி விற்கப்படும். அன்றைய தினத்தில் சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்து மலர்களால் பூஜை செய்து திருவாசகம் அல்லது சிவபுராணம் படியுங்கள். மறக்காமல் தீபத் திருநாளன்று உங்கள் வீட்டில், அலுவலகங்களில், கடைகளில் தீபம் ஏற்றி வழிபடுங்கள். எண்ணிய காரியம் கைகூடும். நல்லது எல்லாம் உங்களை வந்தடையும். மன நிம்மதி, சந்தோஷம் கிடைக்கும். ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.